ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ராமானுச நூற்றந்தாதியின் நாற்பத்தி எட்டாவது பாசுரம். இது ஒரு விசேஷமான பாசுரம்னே சொல்லலாம். கொஞ்சம் கவனமாக நம்ம கேட்கணும். பாசுரம் எப்படி இருக்கு? நிகரின்றி நின்ற என் நீசதைக்கு நின் அருளின் கண்ணன்றி புகழொன்றுமில்லை, அருட்கும் அகுதே புகழ் புன்மையிலோர் பகரும் பெருமை இராமானுச இனி நாம் பழுதே அகலும் பொருள் என் பயன் இருவோமு இருவோமுக்குமான பின்னே. நிகரின்றி நின்ற என் நீசதைக்கு நின் அருளின் கண்ணன்றி புகழொன்றுமில்லை, அருட்கும் அகுதே புகழ் புன்மையிலோர் பகரும் பெருமை இராமானுச இனி நாம் பழுதே அகலும் பொருள் என் பயன் இருவோமுக்குமான பின்னே. கவனமாக கேளுங்கோ. நிகரின்றி நின் நிகரின்றி நின்ற என் நீசதைக்கு, இதுக்கு ஒப்பானது ஒன்றும் கிடையாது. அப்படிப்பட்ட கீழ்மைத்தனம் என்ற இருக்குது. நீசதைன்னா புரியுதா? நீச்ச நீச்சத்தனம்னு சொல்லலாம். அதை நீசதைக்குன்னு சொல்கிறார். கீழ்மையான எண்ணங்கள், கீழ்மையான செயல்கள் என்னென்னலாம் கீழே உண்டோ அதெல்லாம் இருக்குது என்கிட்ட. அது அதனால நிகர் இல்லை அப்படின்னு அர்த்தம். என்னுடைய நீசதைக்கு, என்னுடைய கீழ்மை கீழ்த்தன கீழ் கீழ்மைத்தனத்திற்கு அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். எப்படி? நிகரின்றி நின்ற என் நீசதைக்கு, கரெக்ட். இந்த மாதிரியான ரொம்ப கீழ்த்தனமான ஆசாமிக்கு நின் அருளின் கண்ணன்றி புகழொன்றுமில்லை. உன்னுடைய அருள் தான் எனக்கு போக்கணும். அவ்வளோ ரொம்ப கீழ்த்தனமான ஆசாமி நான், குறைவொன்றும் இல்லாத கோவிந்தா, அறிவொன்றும் இல்லாத ஆய்க்குலம் அப்படின்னு சொல்ல பாருங்க ஆண்டாள். அது மாதிரி ஒன்றுமே சு எந்த விதத்திலும் தகுதி இல்லாதவன் தான். ஆனால் என்ன சரியாக பண்ணணுன்னா உம்ம மாதிரி பேர் அருள் இருக்கிறவனால தான் முடியும். அதனால தான் நின் அருளின் கண்ணன்றி புகழ் ஒன்றுமில்லை. அர்த்தமாக இருக்கு உங்களுக்கு? நான் ரொம்பவும் கீழ்த்தரமான ஆசாமி. இந்த கீழ்த்தனமான ஆசாமி கடை தேறுவதற்கு உம்ம மாதிரி கருணை உடையவர்களால் தான் முடியும். அதான் அர்த்தம். கரெக்டாக? அது எப்படி இருக்க? நிகரின்றி நின்ற என் நீசதைக்கு நின் அருளின் கண் அன்றி புகழ் ஒன்றுமில்லை. அருளின் கணன்றி அப்படின்னு இருக்குது. நம்ம நன்னா புரிஞ்சுன்னு படிக்கிறதுக்கோசரம் அருளின் கண் அன்றி புகழொன்றுமில்லை. இப்போ தான் முக்கியமான பாயிண்ட் வரப்போகுது. அருட்கும் அகுதே புகழ்.
இந்த நீசதை இருக்கு இல்லையா, என்னுடைய கீழ்த்தனம் இருக்கேன், அந்த நீசதைக்கு அந்த உம்முடைய அருட்கு என்னுடைய நீசதை தான் புகழ் அப்படின்னு நான் புரியுறது உங்களுக்கு. நான் எவ்வளோ வீரமானவன் அப்படிங்கிறத காமிக்கிறதுக்கு இந்த மருந்து எவ்வளோ நன்னா வேலை செய்யும் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப தீவிரமான நோயை சரி பண்ணால் தான் அதுக்கு நல்ல மருந்துன்னு சொல்லுவாள். கரெக்டாக இந்த மருந்து ரொம்ப நல்லா வேலை செய்யும் அப்படின்னா, அப்படி அப்படி தலை வச்சு நாலு நாள் தலை வச்சுன்னு இருந்து ஒரு மாத்திரை போட்டேன் தலைவலி சரியாக போயிடுத்த உடனே தான் ஆஹா எவ்வளோ பெரிய மருந்து அது அப்படின்னு மருந்துக்கு பெருமை இந்த வலி கொடுத்தது. கரெக்டாக நாலு நாள் இருந்த வலி தான் இந்த மரு மருந்துக்கு பெருமையை சேர்த்தது. கரெக்டாக அதே மாதிரி தான் இவ்வளவு கீழ்த்தனமான ஆசாமியை கூட சரி பண்ணி உட்காத்தி வச்சதுனால தான் உம்முடைய அருள் அவனுடைய அருள் அருளுக்கு பெருமை கிட்டியது. அதனால் ரொம்ப சிம்பிளாக இருக்கார். அருட்கும் அகுதே புகழ், உம்முடைய அருளின் வலிமையை காண்ப காண்பிப்பதற்கும் உலகத்தார் தெரிந்து கொள்வதற்கும் காரணமாயிருந்தது என்னுடைய நீசத்தனம்தான் அப்படின்னு சொல்கிறார். அப்போ ரெண்டு பேரும் டிபெண்ட், ஒருத்தர் மேலே ஒருத்தர் சார்ந்திருக்கிறோம். நான் இல்லாமல் நீ இல்லை, நீ இல்லாமல் நான் இல்லை அப்படின்னா, நான் இல்லாமல் என்னென்ன என்னுடைய நீசத்தனம் இல்லாமல் உன்னுடைய அருள் இல்லை, உம்முடைய அருள் இல்லாமல் என்னுடைய நீசத்தனம் இல்லை அப்படின்லாம் இந்த இடத்துல புரிஞ்சுக்கலாம். திருப்ப அப்போ ஆழ்வா அந்த அமுதனார் இருக்கிறத அப்படியே படிச்சுட்றேன், இந்த அர்த்தத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. நிகரின்றி நின்ற என் நீசதைக்கு நின் அருளின் கண்ணன்றி புகழொன்றுமில்லை அருட்கும் அகுதே புகழ். இது ஒரு மெசேஜ் ஆயிடுத்து. புன்மையிலோர் பகரும் பெருமை ராமானுச. புன்மையிலோர்னா என்ன? எந்த சின்ன கீழ்த்தனமான விஷயங்களையும் செய்யாதவர்கள், எண்ணாதவர்கள், பேசாதவர்கள், அதான் புன்மையிலோர். எந்த தீதும் இல்லாதவர்கள். சாதாரணமாக சொல்ல போனால் புன்மையிலோர் பகரும் பெருமை, இப்படி எந்த கீழ்த்தனமும் இல்லாத மர்கள் பேசுகின்ற பெருமையுடைய ராமானுசர். இப்போ மெசேஜ், மெசேஜுக்கு அப்புறம் மேற் முதல்ல சொன்ன மெசேஜுக்கு கண்டினியூட்டி. இனி நாம் பழுதே அகலும் பொருள் என். இனிமேல் நாம் ரெண்டு பேரும் பிரிஞ்சு இருக்கிறதுல என்ன அர்த்தம் இருக்குது சுவாமி? என்னோட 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 நீசத்தனம் உம்முடைய அருளுக்கு புகழ், உம்முடைய அருள் என்னுடைய நீசத்தனத்துக்கு புகழ், அப்படி தான் மேலே சொல்லியிருக்கேன். அதனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் நாம் சார்ந்திருக்கிறோம்.
அதனால் இனி நாம் பழுதே அகலும் பொருள் என். பழுதேனா தேவையில்லாமல், பழுதேனா தேவையில்லாமல் நம்ம ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்கிறதுல என்ன புரி என்ன பிரயோஜனம் இருக்குது, அதான் அர்த்தம். இனி நாம் பழுதே அகலும் பொருள் என் பயன் இருவோமுக்குமான பின்னே. அப்புறம் நாம் ரெண்டு பேரும் சேர்றதுனால பிரயோஜனம் ரெண்டு பேருக்கும். என்ன ரெண்டு பேருக்கு? என்னுடைய நீசத்தனமெல்லாம் போகும், உம்முடைய அருள் இவ்வளவு நீசத்தனமான ஆசாமியை கூட செய்கின்ற சரி செய்கின்ற பலம் மிக்கதுன்னு உம்முடைய அருளுக்கும் பெருமை கிட்டும். ஆனால் ரெண்டு பேருக்கும் பிரயோஜனம். பயன் இருவோருக்கும் ஆன பின்னே. சாதாரண ரெண்டு பேருக்கும் பிரயோஜனம். நாம் நாம் ரெண்டு பேரும் சேர்வதுனால நாம் ரெண்டு பேருக்கும் பிரயோஜனம் இருக்குங்கிற போது நாம் ஏன் தேவையில்லாமல் பிரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்கிறார். மேலே நாம் சேர்ந்திருப்பதனால், உன்னை நான் சேர்வதனால், நீர் என்னை அருள் செய்வதனால் எனக்கு என்ன பிரயோஜனம் கட்டுறதுன்னு சொல்கிறார். புரிய வச்சுட்டேன்னு நினைக்கிறேன். பாசுரத்தை ரோஜனம் படிச்சுடலாம். நிகரின்றி நின்ற என் நீசதைக்கு நின் அருளின் கண் அன்றி புகழ் ஒன்றுமில்லை, அருட்கும் அகுதே புகழ் புன்மையிலோர் பகரும் பெருமை ராமானுச இனி நாம் பழுதே அகலும் பொருள் என் பயன் இருவோமுக்குமான பின்னே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.